இம்யூனிட்டி பவர் குறைஞ்சு போறதுக்கு என்ன காரணங்க ஐயா?
முக்கியமாக ஒயிட் சுகருங்கம்மா. அஸ்க சக்கரை கண்டிப்பாக குறைக்கும், ஆல்கஹால் குறைக்குங்க. நீங்கள் உடம்புல இயற்கையாகவே கடவுள் நம்ம இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு தான் பண்ணி வச்சிருக்கிறார்.
சரி. ம்.
மிகப்பெரிய எல்லா உயிரினங்களுக்கும் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். ஆனால் நம்ம குறைக்கக்கூடிய வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதில் அஸ்க சக்கரை மெயினாக குறைக்குங்கம்மா.
செஞ்சிட்டு.
உயிர் சத்தை நல்லாவே எடுத்துருங்க.
ம்.
அதேமாதிரி ஆல்கஹால் எடுத்துரு, மைதா ஐட்டங்கள் எடுத்துரு, அதிகமான காரங்கள் எடுத்துருங்க, மசாலா ஐட்டமெல்லாம் எடுக்குமா.
ம். சரிங்க. ம்.
இந்த மாதிரி உணவுகள் தவிர்த்துட்டாவே இருக்கிறது குறையாத பார்த்துக்கலாம்.
ம்.
இல்லை அதிகப்படுத்தணும் அப்படின்னா குறைஞ்சிருச்சு எனக்கு அதிகப்படுத்தணும் அப்படின்னா நாங்கள் வெண்பூசணி நல்லா ரிசல்ட் கொடுக்குமா, வெள்ளை பூசணி நல்லா ரிசல்ட் கொடுக்கும், நெல்லிக்காய் நல்ல ரிசல்ட் கொடுக்கும், வள்ளலார் ஐயா சொன்ன முக்கூட்டு சூரணம் நல்ல ரிசல்ட், கரிசலாங்கண்ணி தூதுவளை முசு முசுக்கு இருக்கிறனால கரிசலாங்கண்ணி எல்லாமே நம்ம இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ம். சரி.
அதனால் முக்கூட்டு சூரணம் தினசரியாக எடுத்துக்கிறவங்களுக்கு எந்த நோயுமே வராது.
சரி.
நோய் எதிர்ப்புத்தன்மை ரொம்ப அதிகமாயிரு.
ஆ.
பட் அசைவத்தை தவிர்த்திருக்கணும். அதே மாதிரி சூப்பு பிடிக்குமா, முருங்கை முடக்கத்தான் வேலி பற்றி இதுவும் வந்து என்ன செய்யணும்னா இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்தும். இது இடையில ஏதாவது ஒரு டைம் டீ டைம் குடிச்சிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி மலர் பானத்தை சாப்பிட்டு இருந்தவங்களால இம்யூனிட்டி பவர் அதிகமாக்குமா. அதே மாதிரி வில்வப்பழ ஜூஸ், வில்வம் வந்து வில்வம் இல்லாத மருத்துவம் முழுமையடையான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
வில்வம் வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியுள்ள ஜூஸுங்க. இதில் இம்யூனிட்டி பவர் ரத்தத்தை வந்து நல்லா சுத்திகரித்து ரத்தம் சுத்தமாச்சுனாவே எந்த நோய் கிருமி அங்கே போய் உட்காரக்கு வாய்ப்பே வராதுங்கம்மா.
ம்.